மாசுபட்டு வரும் நீர்நிலைகளை பாதுகாப்பது மற்றும் மறுசீரமைப்பது குறித்த சர்வதேச கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது. நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் சர்வதேச அளவிலான கருத்தரங்கம் கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி, இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவர் ஆறுசாமி ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த கருத்தரங்கின் துவக்க விழாவில் கொங்குநாடு கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் CA Vasuki தலைமையுரையாற்றினார். தொடர்ந்து இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழக நிலையாற்றல் பொருட்கள் துறையின் பேராசிரியர் முனைவர் செந்திலரசு சுந்தரம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதன்மையர் வேளாண்மை பொறியியல் முனைவர் ரவிராஜ் மற்றும் இந்திய அறிவியல் கழகத்தின் கோயம்புத்தூர் பிரிவின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் பால்சாமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழக நிலை பொருளியல் மைய பேராசிரியரும் இணை முதன்மையருமான முனைவர் டேவிட் கியூஎஸ் கருத்தரங்க பொருளியல் உரையாற்றினார். அவரது உரையில் ஜவுளி தொழிற் சுழற்சியின் அணுகுமுறைகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்தும் நெகிழி மறுசுழற்சியில் மேற்கொள்ள வேண்டிய நுட்பங்கள் பற்றியும் கூறினார். ஜவுளி மற்றும் வேதியியல் கழிவுகள் நீர்நிலைகளில் கலப்பதிலிருந்து நீராதாரங்களை எவ்வாறு மீட்பது, மறுசுழற்சி செய்வது என்பதற்கான வழிமுறைகளை எடுத்துரைத்தார். இவ்விழாவில் நீர்நிலைகள் மாசுபாட்டின் சமூக பொருளாதார தாக்கமும் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் எனும் மையப் பொருளின் அடிப்படையில் பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், நீர்வள பாதுகாப்பு ஆர்வலர்கள் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகளின் சுருக்கம் அடங்கிய நூலை கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் CA Vasuki வெளியிட இங்கிலாந்து டீசைட் பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் டேவிட் கியூஎஸ் பெற்றுக்கொண்டார். விழாவின் நிறைவில் இக்கருத்தரங்கின் ஒருங்கிணைப்பு செயலர் முனைவர் முத்துக்குமார் நன்றி நவின்றார். கருத்தரங்க அமர்வுகளில் இங்கிலாந்து, மலேசியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்களும் இந்தியாவில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் இந்திய தொழில்நுட்பக் கழகம் போன்ற உயராய்வு நிறுவனங்கள், கல்லூரிகள் ஆகியவற்றில் பணியாற்றும் பேராசிரியர்களும் ஆய்வுரைகள் நிகழ்த்த உள்ளது குறிப்பிடத்தக்கது.